அன்பர்களே, இன்று சனி பிரதோஷம். விளமல் ஸ்ரீ பதஞ்சலி மனோகரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். சோழ நாட்டு பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலம் இது. திருவாரூர் தஞ்சாவூர் சாலையில் திருவாரூரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இது உள்ளது. ஓடம்போக்கி ஆற்றின் கரையில் உள்ள கோவில். சிவபெருமான் ஆடலை தினமும் கண்டு அவரது திருவடியிலேயே இருப்பவர் பதஞ்சலி முனிவர். அவர் தினமும் நடராஜ பெருமானின் நடனத்தை கண்ட பின்னர்தான் உணவு உட்கொள்வார். இறைவனுக்கு பூஜை செய்ய தினமும் மரத்தில் ஏறி பூவினை பறித்து புலியின் கால்களை வரமாக வேண்டி பெற்றவர் வியாகரபாதர். இவரும் பதஞ்சலி முனிவரும் இறைவனின் அஜபா நடனத்தையும் ருத்ர தாண்டத்தையும் அங்கு காண்பதற்கு வேண்டி வழிபட்டனர். மேலும் திருவடி தரிசனத்தை காண்பித்து அருள வேண்டும் என்னும் கோரிக்கையும் வைத்தனர். இவர்கள் இருவருக்கும் இந்த தலத்தில் சிவபெருமான் தனது திருப்பாதம் காட்டி நடனம் ஆடி அருளினார். இத்தரிசனத்தை திருமால், பிரம்மா, முசுகுந்த சக்கரவர்த்தி மற்றும் தேவாதி தேவர்கள் கண்டுகளித்தனர். சிவபெருமான் காட்டிய ருத்ர பாதத்திற்கு இன்றளவும் தினமும் பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகின்றன. எனவே இத்தலம் திருவடி க்ஷேத்திரம், சிவபாதஸ்தலம் என்னும் புகழ் பெறுகிறது. ஒரு முகப்பு வாயிலோடு இக்கோவில் அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கிய சன்னதி. கோவில் எதிரில் தீர்த்தம் உள்ளது. கோபுர வா வாயிலின் இருபுறம் விநாயகரும் முருகனும் சன்னதி கொண்டுள்ளனர். உள்ளே நந்தி, பலிபீடம், பிரகாரம், நந்தவனம் முதலிய உள்ளன. முன் மண்டபத்தில் பதஞ்சலி வியாகரபாதர் மகா மண்டபத்தில் வியாகரபாதர் விக்கிரகமும் உள்ளன. மூலவ மூலவர் கிழக்கு நோக்கி தரிசனம் தருகிறார். சுவாமியின் பெயர் பதஞ்சலி மனோகரர். அம்பாள் மதுரபாஷினி என்னும் பெயரில் தெற்கு நோக்கி சன்னதி கொண்டுள்ளார். சுவாமி கருவறை கோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். சூரியனும் இத்தலத்தில் சிவ வழிபாடு செய்துள்ளார். இறைவன் பதஞ்சலி மனோகரர் மண்ணால் ஆன சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இங்குள்ள மூலவரின் முன்பு தீப வழிபாடு நடக்கும்போது அந்த ஒளி லிங்கத்தில் பிரதிபலித்து லிங்கமானது தீபஜோதியாக தெரிவது இங்கு சிறப்பு. இங்கு உள்ள ராஜதுர்க்கை எட்டு கைகளோடு சூலமும் கிளியும் தாங்கி சிம்ம வாகனத்தோடு காட்சியளிக்கிறார். ராகு கேது செவ்வாய் தோஷம் நீங்கே வளம் பெற இவளை வழிபட வேண்டும். பைரவர் இங்கு நவக்கிரக அதிபதியாக இருப்பதால் இங்கு நவக்கிரக சன்னதி கிடையாது. விநாயகர் கையில் மஸ்தக மணி இருப்பதும் திருமாலின் தலையில் சிவனின் திருவடி இருப்பதும் யமகண்டீஸ்வரர் வித்தியாசமாக அமர்ந்திருப்பதும் இங்கு தனி சிறப்பாகும். திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடிய தலம் இத்தலம். அக்னி தீர்த்தத்தில் நீராடி இங்குள்ள சிவனை வழிபட்டால் திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடும், தீராத நோய்கள் குணமாகும், கல்வி வளம் உண்டாகும். சிவனுக்கு அன்னம் சாத்தி நேர்த்திக்கடன் செலுத்துகிறார். சக்தி பீடங்களில் இது வித்யா பீடமாக போற்றப்படுகிறது. அமாவாசை நாளில் இங்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவது மிக சிறப்பாக கருதப்படுகிறது. பிரதோஷம், தமிழ் புத்தாண்டு, மார்கழி திருவாதிரை, ஆடிப்பூரம், நவராத்திரி, அன்னாபிஷேகம், மகாலய அமாவாசை முதலியவை இங்கு விழா நாட்களாகும். கருவறையில் லிங்கமாகவும் பின்புறம் நடராஜராகவும் முன்புறம் திருவடியாகவும் ஒரு சேர சன்னதியில் மூன்று வடிவங்களை இங்கு நாம் தரிசிக்கலாம். அமாவாசை நாட்களில் அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. சகல நலமும் அருளும் விளமல் ஸ்ரீ மதுரபாஷினி சமேத ஸ்ரீ பதஞ்சலி மனோகரரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.